அம்மா தயவு செஞ்சு உட்காருமா, பாப்பா உட்காரு. என்ன பண்ணிட்டு இருக்க? ரைம்ஸ் பண்ணுங்க. டூ லிட்டில் டிக்கி பேர்ட். என்னடா வாய் மட்டும் செய்த? எனக்கு சவுண்ட் தான் பேசுவேன். டூ லிட்டில் டிக்கி பேர்ட் பாடுங்க.
அங்க அங்க போய் சண்டை.
நீ இங்க இந்த இப்போ சவுண்டா தான் கேக்குது, இப்போ பேசு. டூ லிட்டில் டிக்கி பேர்ட் சொல்லு. மேம் இப்போ பாத்தீங்களா மேம்? சவுண்டா இப்போ பேசேன். என்னடா சாப்பிட்டேன்? ஏய், ஆ சவுண்ட் இருக்குல்ல, இதே சவுண்ட்லேயே பாடு.
இட்லி இட்லி இட்லி.
டூ லிட்டில் டிக்கி பேர்ட். ஏய், இங்க திரும்பி ஒழுங்கா சத்தமா ரைம்ஸ் கேட்டேன் மிஸ். ரைம்ஸ் சத்தமா பாடு. என்ன சாப்பிட்ட?
நான்
ஏன் லீவ் ரெண்டு நாளா நீ ஏன் லீவ் போட்ட?
நான் சும்மா
சும்மா லீவ் போட்டியா? யாராச்சும் சும்மா ஸ்கூலுக்கு லீவ் போடுவாங்களா? ஆ? சும்மா ஸ்கூலுக்கு லீவ் போடுவாங்க? ஏன் லீவ் போட்ட?
இப்ப படிக்கா போட்டேன், படிக்கா போட்டேன்.
ஆ? படிக்க போட்டியில ரைம்ஸ் சொல்லு. இவ்வளவுதான் சவுண்ட் வருமாடா தம்பி?
ஆமா, நீங்களும் சேர்ந்து
ஏன் இப்போ நல்லா பேசாம சவுண்ட் வருதுல? சத்தமா பேசு. திரும்ப லிசன் பண்ணி மிஸ் பாரு. சாப்பிட்டில்ல? ஆ, சத்தமா சொல்லு.
ஷார்ட்
இன்னைக்கு என்ன ஃப்ரூட்ஸ் டே? என்ன டே?
ஹாப்பி பைனாப்பிள்.
ஆப்பிளா? ஆ, பைனாப்பிளா? இப்போ மிஸ்ஸுக்கு டூ லிட்டில் பேர்ட் ரைம்ஸ் பாடு. இல்ல are you sleeping rhymes பாடு. மிஸ்ஸுக்கு are you sleeping rhymes பாடு.
நான் கூட இன்னைக்கு நிறைய பாடு.
சரி பாடு, சத்தமா பாடு. ஆறு ஜீரோ தான் உனக்கு போட போறேன் இன்னைக்கு டெஸ்ட்டுக்கு. உனக்கு ஜீரோ போட்டு கிஃப்ட் தர மாட்டேன். இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா.
நான் பாடு.
எங்க சவுண்ட் பாடு? எனக்கு கேட்கவே இல்லை. இப்படிதான் பாடுவேன் நீ ஸ்கூல்ல? இப்படி மிஸ் சொல்லி கொடுத்தனா? டேஸ் ஆஃப் வீக் சொல்லு. ஒழுங்கா உன் வாய்ஸ்ல பாடு. நீ எப்படி பேசுவியோ அதே மாதிரி பாடு. என்ன என்னமோ புதுசா ட்ரை பண்ணிட்டு இருக்க. ஒழுங்கு சேட்டை பண்ண பாடு. ஒழுங்கா பாடுன்னு சொன்னேன். ஆ சொல்லுடா, டேஸ் ஆஃப் வீக் ஒழுங்கா சொல்லுடா. சரி போ, உங்க அம்மா.